அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம் வேண்டாம். இன்றைய தினம் உங்களது கோபம் உங்களது உறவுகளை மிகவும் காயப்படுத்திவிடும் என்று காட்டுவதால் சினம் வேண்டாம் இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோள் கொடுப்பான் தோழன் என்பது போல் வேண்டியவர்களுக்காக ஒரு குரல், உரத்த குரல் அவர்களுக்கு ஆதரவாக உங்களிடமிருந்து வெளிப்படுகிறது. இதனால் உறவும் தலைக்கும் சந்தோஷமும் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதொரு குறையும் உடம்பில் இல்லை, மனதில் இல்லை. ஆனாலும் மனச்சோர்வு உடல் சோர்வு இருக்கிறதே என்று நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு இருக்கிறது இந்த நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்பான நாள், விறுவிறுப்பான நாள், பணம் நிறைய வருகின்ற நாளாகவும் காட்டுகிறது. இந்த நாள் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையை செய்யும் நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்மை பழி வாங்கி விட்டார்கள் அவர்கள் என்று நீங்கள் மனம் வெதும்புகின்ற அளவுக்கு ஒரு சில செயல்கள் நடைபெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்தான் நண்பன், அவனது கஷ்டத்தையெல்லாம் பொருட்படுத்தாமல் எனக்காக கஷ்டப்பட்டு இந்த நல்லதை செய்தார் என்று நீங்கள் நினைத்து மகிழ்கின்ற நாள் இந்த நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் விரும்பிய வீட்டுக்கு தேவையான மரச்சாமான்களை, அதுவும் தரமான மர சாமான்களை விரும்பி வாங்குவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சுகவீனம் சற்று தென்படுகிறது. உஷ்ணமான நாளாக காட்டுகிறது. எளிதில் இன்று நீங்கள் கொதிப்படைவதற்கு வாய்ப்பு உள்ளதால் உங்களை நீங்கள் அடக்கிக் கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீரமான ஒரு முடிவு, அதுவும் விவேகமான ஒரு முடிவு இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு. அதனால் வெற்றி உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசரத்தில் ஆத்திரத்தில் ஒரு முடிவெடுத்து செயல்பட்டு நஷ்டப்படுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு என்பதால் கூடுதல் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிலர் மிகவும் கராராக பேசுவார்கள். அவர்களிடம் நிறைய வாடிக்கையாளர்கள் செல்வார்கள். இது இன்னும் பலருக்கும் புரியாத ஒரு விஷயம். இதை போன்ற ஒரு விஷயம் இன்று உங்களுக்கு நடக்கிறது. என்னதான் நீங்கள் கராராக பேசினாலும் உங்களையே நாடி வருவார்கள் மற்றவர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வார்த்தைகளை பேசி தேவையற்ற செலவுகளை செய்து உங்களை நீங்களே நொந்து கொள்ளும் நாளாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்பதால் எச்சரிக்கை வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிடுக்குடன் இருந்து துடிப்புடன் இருந்து மற்றவர்களை நீங்கள் கவரும் நாள் இந்த நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பேச்சு, தேவையற்ற கோபம் இவைகளால் மற்றவர்களை கொஞ்சம் புண்படுத்த இன்று நேரிடலாம். கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் உண்டு. ஒரு சிலர் வண்டியை சாலையில் ஓட்டும்போது விழுந்தோ எப்படியோ தேவையற்ற செலவினை ஏற்படுத்திக் கொள்வார்களே, அதுபோல் அமைவதற்கும் இன்று வாய்ப்பு உண்டு என்பதால் உச்சபட்ச கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் தெரிகிறது. ஒரு சிலர் மனை, சொத்து இது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு அதை வெற்றிகரமாக முடிக்கலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா ஒப்பந்தமும் முடிந்துவிட்டது, நாளை பணத்தை பெற வேண்டியதுதான் என்ற நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு, நல்லபடியாக லாபம் உண்டு. இந்த லாபத்தை பெறுவதற்காக நீங்கள் போராடிய போராட்டம் வெற்றியை கொடுத்து இந்த லாபம் உண்டு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி என்றோ தோல்வி என்றோ நல்லதென்றோ கெட்டதென்றோ எதையுமே காட்டாத சமமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. எனவே இதை நல்ல நாள் என்ற கணக்கில் வைத்து கொள்ளலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. ஒரு சிலர் ஒரு சிலர் மிக சிலர் ஏமாற்றத்திற்கு உள்ளாகவும் வாய்ப்பு உண்டு. எனவே கூடுதல் கவனம் கண்டிப்பாக தேவை.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்வதெல்லாம் சரியாக செய்தாகிவிட்டது. இனி பலன்தான் கிடைக்க வேண்டும். நல்ல பலன் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கும் உண்டு, ஏற்படுத்தவும் படுகிறது. எனவே இந்த நாள் நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி உண்டு. இன்றைய தினம் நீங்கள் செய்த வேலையை பார்த்தவர்கள் அனைவரும் பாராட்டுவார்கள். அந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போல் நடக்கவில்லை. செய்த காரியம் நீங்கள் விரும்புகின்ற அளவுக்கு ஒரு பலனை தரவில்லை. சற்று ஏமாற்றம் இன்று உங்களுக்கு காத்திருக்கிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்பாய் வேகமாய் நல்லபடியாக ஒரு செயலை செய்து முடித்து பாராட்டு பெறும் நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை நீங்கள் காணாத ஒரு சோம்பலாக கூட இருக்கலாம். அதிகப்படியான ஒரு சோம்பல் இன்று உங்களுக்கு தெரிகிறது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களால், நம்மை பிடிக்காதவர்களால், எதிரிகளால் தொல்லைகள் வரும் அல்லது தொல்லைகள் தருவார்கள் என்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். எனவே நிம்மதி சற்று குறையும் நாள் இந்த நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது தொல்லைகளையெல்லாம் போக்குகின்ற அளவுக்கு, உங்கள் கஷ்டங்களை எல்லாம் நீக்குகின்ற அளவுக்கு ஒரு பெரிய சக்தி இன்று உங்களுக்கு துணை நிற்கும். இதனால் உங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.